Hi everybody, கூலி படத்து கேரளாவில் ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட். அது மட்டும் இல்லைங்க, கேரளா ஆக்டர் வெங்கடேஷ் நான் மட்டும் இல்லை, என் டோட்டல் ஃபேமிலியும் சூப்பர் ஸ்டார் ரசிகர் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முடியாது, யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுது, உங்களுக்கே தெரியும். இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டியிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் ஒன்றும் புக்கிங் ஆரம்பிக்கல, ஆனால் ஓவர்சீஸில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், அமெரிக்காவில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, இப்போ மலேசியாவிலையும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோம். இப்போ அடுத்தடுத்து இப்போ புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா அன்அஃபிஷியலாக கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு தெரியல, ஆனால் அவங்களே அறிவிச்சிருக்காங்க சோல்ட் அவுட் அப்படின்னு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இது திருச்சூர்ல பார்த்தீங்கன்னா ராகம் அப்படின்ற திரையரங்குல ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு அவங்களே அறிவிச்சிருக்காங்க போஸ்டர் வெளியிட்டு. அது மட்டும் இல்லைங்க, கோழிக்கோட்டில் அப்சரா அப்படின்ற அந்த தியேட்டர்ல ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு போஸ்டர் போட்டு அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அன்அஃபிஷியலாக டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக புக்கிங் ஸ்டார்ட் ஆகலை. இதுதான் தலைவருடைய ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவருடைய கிரேஸ் வேற லெவல். அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காதோ என்ற பயத்துல முன்கூட்டியே அவங்க பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் அப்படின்றது இந்த ஒரு பதிவு உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கேரள நடிகர் வெங்கடேஷ் அவர்கள் அவர் நடித்த கிங்டம் படத்துக்கு அவர் மேடையில் ப்ரொமோஷனுக்கு வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி பேசி தெரிக்க விட்டுருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் மட்டும் ரசிகர் இல்லை, என் டோட்டல் ஃபேமிலி, எங்கள் அப்பா முதற்கொண்டு தலைவருடைய வெறியர்கள் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரிங்டோன்ல கூட நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பஞ்ச் டைலாக் தான் வச்சிருக்கேன். அது என்னன்னு சொல்லியிருக்காரு, அந்த ஆண்டவனே நம்ம பக்கம்டா அப்படின்னு தெரிக்க விட்டாருங்க. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு முக்கியமான மெசேஜும் சொல்லியிருந்தாரு. அனிருத் அவர்கள் கேரளாவுக்கு ப்ரோக்ராம் போயிருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க, வாங்க போய் அனிருத் ப்ரோக்ராம் நடக்குது பார்க்கலான்னு. அதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, அனிருத் அவர்கள் ப்ரோக்ராம் எதுக்கு, என் படத்துலேயே ஒரு மியூசிக் அடிப்பார்ல, அப்போ பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சும்மா ஜாலிக்கு தான் சொன்னாராம். ஆனா இன்னைக்கு அவருடைய படத்துல கிங்டம் அப்படின்ற படத்துல அனிருத் அவர்கள் மியூசிக் போட்டுருக்காரு. அது ரொம்ப பெருமையா அவர் சொல்லியிருக்காரு. என்னை கனவுல கூட நினைக்க முடியாத ஒண்ணு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறித்தனமான ரசிகர் நம்ம வெங்கடேஷ் அப்படின்றத மேடையில வெளிப்படையா சொல்லி தெரிவிக்க விட்டுருக்காரு. நீங்க அந்த வீடியோவை பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன். இது சமூக வலைதளங்கள்ல இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. கேரளாவில் அபிஷியல் அலௌன்ஸ் இல்லாமையே இப்போ அதிரடியா டிக்கெட் புக்கிங் பண்ணி அதில் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களா இருக்காங்க அங்க இருக்கிற நடிகர்கள் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. பாய் பாய், ஜெய் ஹிந்த்.